ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
தனம், தானியம், இளமை, வீரம் முதலானத ஒரு உத்தமனுக்கு தானம் செஞ்சவங்க உன்னதமான கதியை அடைவாங்க. பசு, ரதம், எருமை, யானை, குதிரை முதலானத ஒரு தகுதியான ஆளுக்கு தானம் செய்கிறவங்க எல்லா பலன்களையும் தரக்கூடிய அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை அடைவாங்க. வளமான பூமியை தானம் செஞ்சவங்க தன்னோட வம்சத்துல முன்னாடி போன பத்து தலைமுறைகளையும் அடுத்து வரக்கூடிய பத்து தலைமுறைகளையும் கரையேற வைப்பாங்க. அவங்களும் திவ்யமான விமானத்துல ஏறி சிவலோகத்தை அடைவாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, பிரம்மபுத்திரரான சனத்குமார முனிவரே, எல்லாருக்கும் பெரும் செல்வமா இருக்கிற தவத்தோட பிரபாவத்தை விரிவா சொல்லணும்னு கேட்டார். அதுக்கு சனத்குமார முனிவர், வியாசரே, நாம விரும்புறதை எல்லாம் கொடுக்கக்கூடியது தவம். அதை அந்தணர்கள் பெரும் முயற்சி எடுத்து செய்வாங்க. அந்த தவத்தோட மகிமைய சொல்றேன் கேளுங்க. தவம் பரபிரம்ம ஸ்வரூபம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால பெரும் பலன்கள் கைகூடி வரும். அதுல விருப்பம் உள்ளவங்க தேவர்களோட கூடி சுகத்தை அனுபவிப்பாங்க. தவத்தால சொர்க்கம், புகழ், மோக்ஷம், இறைவன் தரிசனம், ஞானம், விஞ்ஞானம், சௌபாகியம், உருவம், இஷ்ட சித்திகள் முதலானது எல்லாம் கைகூடும். தவம் செய்யாதவங்க ஒரு காலத்திலையும் பிரம்மலோகத்தை பார்க்க மாட்டாங்க. எந்த கோரிக்கையோட தவம் செஞ்சாலும் அது நிறைவேறும். கல்ல குடிச்சவனும் பிறன் மனைவியோட கூடி கலந்தவனும் பிரம்மஹத்தி செஞ்சவனும் குரு பத்னியோட கூடுனவனும் தவம் செஞ்சுதான் அவங்கவங்க பாவத்தை போக்கிக்கிறாங்க. சர்வேஸ்வரரான சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் பிரம்ம தேவரும் அக்னியும் இந்திரனும் அடுத்தவங்க செய்யற தவத்தோட வடிவா விளங்குறவங்க. பிரம்மச்சரியத்தை மேற்கொண்ட எண்பத்தாறாயிரம் முனிவர்களும் தவம் செஞ்சுதான் ஸ்வர்க்கத்துல இருக்க தேவர்களோடு சேர்ந்து ஆனந்தமா இருக்காங்க. இந்திரன் பலகாலம் பெருந்தவம் செஞ்சு மூணு உலகையும் ஆள்ற பதவியை அடைஞ்சார். எதிரிகளையும் ஜெயிச்சார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், நவகிரகங்கள் எல்லாமே எல்லா உலகங்களுக்கும் இதமா இருக்க பெருந்தவம் செய்யுது. அந்த தவத்தோட விளைவாதான் உலகங்கள் பிரகாசத்தை அடையுது. தவம் செய்யலைன்னா இந்த உலகத்திலையும் சரி மறு உலகத்திலையும் சரி சுகங்கிறதே இருக்காது. தவம் செய்யறவங்க பலவித பலன்களை அடைவாங்க. மனுஷங்க எல்லாத்தையும் தவத்தால தான் அடையணும். காட்டுல இருக்க காய், கிழங்கு, வேர், பூ முதலானதை சாப்பிட்டு தபோவனத்துல தவம் செய்யறவங்க ரொம்ப பரிசுத்தமானவங்க. வேதத்தை முறைப்படி படிக்கிறதுனால அடையக்கூடிய பலனை அடைவாங்க.
சத்தியவதி புதல்வரே, இதெல்லாம் முறைப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு புராணங்கள் சிறந்தது. புராணங்களை கேட்கறதுனால பிரம்மத்தோட தன்மை இப்பேற்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கலாம். காட்டுல தவம் செய்யற ஒரு புண்ணிய சத்தியவான் புராணம் சொல்ல தகுதியானவர். புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை எல்லாம் உணர்ந்த குரு தான் நல்லவங்கள்லையும் உயர்ந்தவங்க. அவங்க நரகத்தை அடைய வேண்டிய பாவிகள் கிட்ட கொஞ்சம் பொருளை வாங்கி அவங்க பாவத்தை விலக்கி புண்ணியத்தை உண்டு பண்ண வல்லவங்க. யாகத்தையும் பூ போட்டு பூஜை பண்றதையும் விட புராணங்கள் கேட்கறதுனால தேவர்கள் அதிகம் திருப்தி அடைவாங்க. சிவன் கோயில்லையோ பெருமாள் கோயில்லையோ சூரியனுக்கு எதிர்லையோ பிற தெய்வங்கள் சந்நிதியிலையோ புராணத்தை படிக்கவும் கேட்கவும் செய்கிறவங்க ராஜசூய அஸ்வமேத யாகங்கள் செஞ்ச பலனை அடைவாங்க. புராண இதிகாசங்களை படிக்கிறதுனால விரும்பினதை எல்லாம் அடையலாம். சூரிய மண்டலம் வழியா பிரம்மலோகத்தை அடையலாம். அங்க நூறு கல்ப காலம் வாழ்ந்து திரும்பியும் இந்த பூமியில பேரரசனா பிறக்கலாம். தெய்வ சன்னதியில புராணங்களை படிச்சு அந்த தெய்வங்களை ஜெய ஜெயன்னு புகழறவங்க ஆயிரம் அஸ்வமேத யாக பலனை அடைவாங்க. அதனால பெரும் முயற்சியோட மங்களம் நிறைஞ்ச சிவன் கோயில்கள்ல புராண இதிகாசங்களை கேட்டா அதனால சிவபெருமானும் பிற தெய்வங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்படி சனத்குமார முனிவர் வியாச முனிவருக்கு சொன்னதா சூத முனிவர் நைமிசாரண்ய வாசிகளுக்கு சொன்னார்.